மெர்சல் படம் வெளியானதால இந்த தீபாவளி எல்லாருக்குமே மெர்சலா அமைஞ்சிருக்கு. படம் வெளியாகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்க நிலையில மெர்சல் படத்தை பார்த்த பிரபலங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த படத்தை பத்தி ட்வீட் பண்ண இயக்குனர் சுசீந்திரன், குடும்பத்தோட மெர்சல் படத்தை பார்த்தேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் அருமைன்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ராகவா லாரன்ஸ் மெர்சல் படம் உலக அளவுல பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லியிருக்காரு. நடிகை கௌதமி மெர்சல் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க. vijay சேதுபதி பிரான்ஸ்ல மெர்சல் பார்த்தேன், தமிழ்நாட்டுல பார்க்க முடியல, vijay சார் தாறுமாறு மிரட்டல், அட்லி சூப்பர் ஒர்க்னு ட்வீட் போட்டிருக்காரு. நடிகை வரலட்சுமி இப்பதான் தீபாவளி மாதிரி இருக்கு, மெர்சல் செமன்னு சொல்லி நடிகர் விக்ரம் பிரபுவோட ஃபேமிலி கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. Vijay T V anchor D D Vijay sir rocking performance, அவரோட ஒவ்வொரு மூவும் அவரோட ஃபேன்ஸ்க்கு ட்ரீட்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் Venkat Prabhu festival treat well presented by அட்லின்னு tweet போட்டிருக்காரு. இப்படி பல பிரபலங்கள் ட்வீட் பண்ண நிலையில டைரக்டர் சங்கர் படத்தை பார்த்துட்டு இயக்குனர் அட்லிக்கு கால் பண்ணியிருக்காரு. படத்துல நல்ல சோசியல் மெசேஜ் கொடுத்துருக்கீங்கன்னு அட்லியை பாராட்டியிருக்காரு. மேலும் பிக் பாஸ் புகழ் ஹரிஷ் கல்யாண் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல ஹரிஷ், எனக்கு தீபாவளி மெர்சலா போச்சு, ஒரு தளபதி ரசிகனா இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இதே மாதிரி vijay அண்ணா நிறைய படங்களை நடிக்கணும்னு சொல்லியிருக்காரு ஹரிஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.